ஒரு ஸ்கூல் பிளே கிரவுண்ட்ல உள்ளூர் ஃபுட்பால் மேட்ச் நடந்துகிட்டு இருந்துச்சு. ராஜதுரை பாத்துக்கிட்டு இருந்தாரு. பக்கத்துல உட்கார்ந்திருந்த பையன்கிட்ட, உங்க அணியோட ஸ்கோர் என்ன அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் உற்சாகமா, நாங்க 0, எதிரணி 3 அப்படின்னு சொன்னான். நீ கவலைப்படாத தம்பின்னு இவர் சொல்ல, அந்த பையன் குழப்பமான பார்வையோட அவரை உற்று பார்த்துக்கிட்டே, நடுவர் இறுதி விசில் அடிக்காத வரைக்கும் நான் ஏன் கவலைப்படணும்னு தீர்க்கமா கேட்டான். தொடர்ந்து, எங்க அணி பயிற்சியாளர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்க நிச்சயமா ஜெயிப்போம்னு உறுதியா சொல்லிட்டு விளையாட்ட கவனிக்க ஆரம்பிச்சான். கடைசியில போட்டி 5-4 அப்படின்னு சிறுவன் அணிக்கு சாதகமாகவே முடிஞ்சது. வெற்றியை அறிவிச்சதும் அவன் ராஜதுரைய பார்த்து உற்சாகமா கைய அசைச்சான். அப்புறம் ஒரு அழகான புன்னகையோட விடை பெற்றுட்டு போயிட்டான். ராஜதுரை அவனுடைய நம்பிக்கைய நினைச்சு ஆச்சரியப்பட்டாரு. அவனுடைய நம்பிக்கை எவ்வளவு அழகான ஆழமான நம்பிக்கை! அது அவரை யோசிக்க வச்சது. அவர் வீட்டுக்கு போனதும் அந்த சிறுவன் அவரை கேட்ட கேள்வி மனசுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நடுவர் இறுதி விசில் அடிக்காத வரைக்கும் நான் ஏன் கவலைப்படணும்? இந்த கேள்வி நம்மையும் சிந்திக்க வைக்குது இல்லையா? வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி. வாழ்ந்துகிட்டு இருக்கும்போதே நாம ஏன் பல சமயங்கள்ல சோர்ந்து போயிடுறோம்? நமக்கான இறுதி விசில் அடிக்காத வரைக்கும் நாம ஏன் கவலைப்படணும்? சில வேளைக்கு நம்மில் பலர் இறுதி விசில நாமாவே ஒதுக்கிடுறோம். ஆட்டம் முடியறதுக்கு முன்னாலேயே மைதானத்தை விட்டு வெளியே போறோம். இல்லைங்க, இது தப்பு. வாழ்க்கை நம்மிடம் இருக்கும் வரை எதுவும் சாத்தியம் இல்லாமல் இல்லை. நம்மகிட்ட இருக்கும் காலம் பாதியாவோ முக்கால்வாசியாவோ அல்லது முழுசாவோ இருக்கலாம். அது முக்கியம் இல்ல. காலம் முடியும் முன்னால நாமே விசில் அடிக்க கூடாது.